ஜெய ஆர்சிஎம். இந்த வீடியோவில் RCM World app மூலம் ஆன்லைனில் ஆர்டர் செய்வது எப்படி என்று கற்றுக்கொள்வோம். கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்து RCM World செயலியை பதிவிறக்கம் செய்யலாம். உங்கள் ஸ்மார்ட்போனில் RCM World பயன்பாட்டை திறந்து உங்கள் கணக்கில் உள்நுழையவும். உள்நுழைந்த பிறகு முகப்பு திரைக்கு வரவும். இங்கு டெலிவர் டு என்ற ஆப்ஷனை காண்பீர்கள். அதை கிளிக் செய்து நீங்கள் டெலிவரி செய்ய விரும்பும் இடத்தின் பின் குறியீட்டை உள்ளிடவும். எடுத்துக்காட்டாக, தெலுங்கானாவின் அடிலாபாத்தில் டெலிவரி செய்ய வேண்டும் எனில், அடிலாபாத் பின் குறியீட்டை உள்ளிடுவேன். ஆர்சிஎம்மில் என்ன தயாரிப்புகள் கிடைக்கின்றனவோ அதை RCM World பயன்பாட்டில் நீங்கள் அவற்றை மூன்று வழிகளில் காணலாம். முதலில், முகப்பு பக்கத்தில் டெலிவர் டு என்ற விருப்பத்திற்கு கீழே பல வகைகளின் ஐகான்களை காண்பீர்கள். அவற்றை கிளிக் செய்வதன் மூலம் உங்களுக்கு விருப்பமான தயாரிப்பை தேர்ந்தெடுக்கலாம். இரண்டாவதாக, முகப்பு பக்கத்தில் கீழே உள்ள வகைகள் ஆப்ஷனை காண்பீர்கள். அதை கிளிக் செய்வதன் மூலம் வகை மற்றும் துணை வகையை தேர்ந்தெடுப்பதன் மூலம் தயாரிப்பை கண்டறியலாம். மூன்றாவதாக, கணக்கிற்கு அருகில் உள்ள தேடல் விருப்பத்தை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் விரும்பிய தயாரிப்பையும் காணலாம். நீங்கள் விரும்பும் தயாரிப்பை தேர்ந்தெடுத்து கார்ட்டில் சேர் என்பதை அழுத்தவும். இப்போது கார்ட்டில் சென்று செக் அவுட் பியூசி என்பதை கிளிக் செய்யவும். இங்கே உங்கள் டெலிவரி முகவரியை தேர்ந்தெடுக்கவும் அல்லது புதிய முகவரியை சேர்க்கவும். பிறகு தொடரவும் என்பதை அழுத்தவும். இங்கே கட்டண முறையை தேர்ந்தெடுத்து உங்கள் ஆர்டரை முடிக்க தொடரவும் என்பதை அழுத்தவும். உங்கள் ஆர்டரை கண்காணிக்கவும் அதன் விவரங்களை பார்க்கவும் கணக்குக்குச் சென்று எனது ஆர்டர்கள் என்பதை கிளிக் செய்யவும். ஆர்டர் விவரங்களை காண்க என்பதை கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் ஆர்டரைப் பற்றிய அனைத்து தகவல்களையும் பெறுவீர்கள். தற்போது அனைத்து எஃப்எம்சிஜி தயாரிப்புகளும் உங்கள் அருகிலுள்ள பியூசி இலிருந்து வழங்கப்படும். அதே நேரத்தில் ஓத்தென்சா மற்றும் பெர்ட் தயாரிப்புகள் நேரடியாக தலைமை அலுவலகத்திலிருந்து டெலிவரி செய்யப்படும். நியூட்ரிசார்ஜ், ஹரித் சஞ்சீவனி, கீசோல் மற்றும் வியோமினி ஆகியவை உங்கள் அருகிலுள்ள பியூசியில் கிடைக்கவில்லை என்றால், அவையும் தலைமை அலுவலகத்திலிருந்து டெலிவரி செய்யப்படும். பியூசி கார்ட்டில் டெலிவரி நேரத்தில் பணம் செலுத்துதல் மற்றும் ஆன்லைன் கட்டண ஆப்ஷன்கள் இரண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் எச்ஓ கார்ட்டில் ஆன்லைன் கட்டண ஆப்ஷன் மட்டுமே கிடைக்கும். ஜெய ஆர்சிஎம்.